வணக்கம், இது உங்கள் Tamil vivasayigal யூடியூப் சேனல். நாம் இன்றைக்கி இந்த வீடியோலையும் ஆன்மீக பதிவு பார்க்கலாங்க. ஆன்மீக பதிவில் இன்றைக்கி 4 சிவத்தலங்கள் போயிட்டு வந்தானுங்க. சிவாலயங்கள் 4மே வந்துங்க அமராவதி ஆற்றங்கரையோரத்தில் இருக்குதுங்க. தாராட்டிலேருந்து ஒரு 4 மிக முக்கியமான கோயிலுக்கு போயிட்டு வந்தானுங்க. இதில் வந்து 4வது கோயில் பற்றி தான் இதில் அதிகமாக இந்த வீடியோவில் போட்டிருப்பானுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சுருக்கமாக ஒரு 3 கோயில் எந்தெந்த கோயில்னு சொல்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த கோயிலை பற்றி நீங்கள் இன்னும் விரிவாக போடணும்னு சொன்னீங்கன்னா அந்த கோயிலில் போடலாங்க. இப்போ வந்து முதல்ல வந்து இந்த தாராட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் அலங்கிய ரோட்லேயும் முன்னாடி இருக்கிற பூமிநாதர் ஈஸ்வரர் கோயில் இங்கே போயிட்டு வந்தேனுங்க. அந்த கோயில் மிக பழமையானது. அது வந்து ஒரு 35-40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பகுதி அந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக அந்த புதர்களையெல்லாம் வெட்டும் போது அந்த பூமிக்குள்ளே அந்த நிலத்தில் இருந்ததுங்க. அது அப்படியே கோயில் வழிபட்டுட்ருக்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு கோயில் வந்துங்க அலங்கியத்திலிருந்து உள்ளுக்கு அத்திவலசுங்கிற ஊர் பக்கத்தில், அதுவும் அமராவதி ஆற்றங்கரை ஓரமே இருக்குதுங்க. இதுவும் ஒரு 3000 வருஷத்துக்கு மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு 500 வருஷத்துக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ணது இப்போ தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து கோயில் ஓரளவுக்கு எடுத்து கட்டி, முதல்ல பழமைய சின்ன கோயிலாக இருந்ததுங்க, எடுத்து கட்டி பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து ஒரு 3000 வருஷ பழமையானது, அது 3000 வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னாங்க. இந்த 2 கோயிலுக்கு அடுத்தது. அதுக்கடுத்து கடத்தூருங்கிற ஒரு ஊருங்க. இது அதுவும் அமராவதி ஆற்றங்கரையோர அழகிய ஒரு கோயிலுங்க. இது அர்ச்சனேஸ்வரர்னு பேருங்க. இந்த கோயில் மிகவும் பழமையான கோயிலுங்க. இந்த கோயில் பேர் ஓரளவுக்கு பெரிய கோயிலுங்க. இதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த கோயில் வந்துங்க ஒரு குகைன்னு ஒன்று ஒரு இது இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுரங்கம் இருக்குதுங்க. அந்த சுரங்கம் வந்து அந்த பகுதியில் ஒரு கோட்டை இருந்ததுங்க அரசர் காலத்தில். அந்த கோட்டைக்கும் இந்த கோயிலுக்கு உண்டான சுரங்க பாதையாமாங்க. கோட்டை வந்து இப்போ அழிஞ்சது, எந்த இடத்துல இருந்ததுன்னு கூட தெரியல அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே அந்த சுரங்கப்பாதை இன்னும் இருக்குதுங்க. அது யாரும் போகிறதும் போகாமல் இருக்கிறாங்க. போகிறதுக்கு இல்லாமல் அது ஏன்னா உள்ளுக்கு ஆபத்து எப்படி இருக்குன்னே தெரியாது. அதனால் வந்து அது போகிறதுக்கு விடுறது இல்லைங்க. இதுக்கு அடுத்த கோயில் தானே இப்போ இந்த வீடியோவில் மிகவும் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய கோயிலுங்க. இதுவும் அதே கடத்தூரில் இருக்குதுங்க. அந்த அர்ச்சனேஸ்வரர் கோயிலுக்கு நிறைய கூட்டம் வருதுங்க. அதுக்கு பக்கத்துலேயே இது எத்தனை வருஷம் பழமையானதுன்னு தெரியலைங்க. அங்கே பூஜை பண்ணுறவருக்கு தெரியலைங்க. கேட்டால் நாங்கள் வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கிறோங்க, இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு சொன்னாருங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கோயிலில் சுற்றியுமே அனைத்துமே அதில் இருக்கிற கட்டடம் பூராமல் கல்வெட்டுக்களால் நிறைஞ்சிருக்குதுங்க. அது என்ன எழுதியிருக்குதுங்கிறது படிக்க முடியலைங்க. இல்லை ஒரு அரசர் காலத்தில் பழைய கல்வெட்டுங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நிலப்பகுதி ஒரு அரை ஏக்கருக்கு பக்கமாக இருக்க மாட்டிருக்குதுங்க அந்த பகுதி. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா கோயிலோடைய நடு இது மட்டும்தான், சிவனுடைய பிரகாரம் மட்டும்தான் இருக்குதுங்க. அதுவுமே இடிஞ்சு மேலையெல்லாம் இடிஞ்சு அதில் பழைய அதுவும் அந்த காலத்தில் செங்கல்ல மேலே வச்சு ஏதோ பராமரிப்பு பண்ணியிருப்பாங்களாட்டுருக்குதுங்க. எல்லாம் இடிஞ்சு செவுருகளே கொஞ்சம் தூர் இல்லை கல்லுகளை கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு இங்கே இருக்கிறவர் யார் என்ன எப்படி செஞ்சாங்கன்னு தெரியலைங்க. மேலே ஒரு சீட்டு போட்டுங்க அந்த கோயிலுக்கு மழையில் நனையாத மாதிரி பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலை சுற்றியுமே கல்வெட்டுக்கள் பூரா கோயில் மேலேருந்து கீழே வரைக்கும் அனைத்துமே கல்வெட்டாக இருக்குதுங்க. அதோடு இல்லாமல் அந்த கோயில் அந்த தீர்த்தம் வர்ற இது எல்லாமே கீழே மண்ணில் தனியாக கிடக்குதுங்க. பழைய செங்கல் அமைப்பு எல்லாமே அதை சுற்றியும் அதோடைய தடயமெல்லாம் இருக்குது. மிகப்பெரிய கோயிலாக ஒரு காலத்தில் இருந்திருக்குதுங்க. சரியாக பராமரிப்பு இல்லாமல் இதை வந்து யாருமே பார்க்குறது இல்லையா இருக்குதுங்க. அந்தளவுக்கு பராமரிப்பு இல்லாமல் அது மாதிரி இருக்குதுங்க. இதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாங்க. இந்த கோயிலை போய் நீங்கள் சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே போதுங்க. இது அந்த ஊருக்காரங்க இல்லை யாரோ ஒருத்தர் எப்படியோ ஒரு வகையில் அதை எடுத்து கோயிலை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது இந்த வீடியோவை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த பகுதிக்கு போயிட்டு வாங்க. ஒரு தடவையாவது போய் அந்த கோயில் போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்தீங்கனாலே ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சுனாலே அதை சிறப்பாக கட்டும் பணிகளை நல்லா நடத்தி கோயில் வந்து ஓரளவுக்கு நல்லா கொண்டு வந்துடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இதை வந்து அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி கோயில்களையெல்லாம் இன்னும் நிறைய இது மாதிரி இருந்ததுன்னா எடுத்து போடலாங்க. அதுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு இதுக்கு முயற்சி எடுக்கிறீங்கிறத பொறுத்து தான் அது செய்ய முடியுங்க. இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா Tamil visayigal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.